யோசுவா மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன், மேன்மைப்படுத்துவேன். இன்னைக்கு இந்த உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எண்ணம் என்னன்னா, நான் மேன்மையுள்ள ஒரு மனிதனாக இருக்கணும். யாராவது நினைப்போமா, நான் தாழ்ந்த லெவல்லே இருக்கிறேன், இந்த லோ ஸ்டேட்டஸ்லேயே நான் இருக்கிறேன்னு யாராவது நினைப்போமா? ஒருத்தர் கூட நினைக்க மாட்டோம். ஆமா தானே? ஒவ்வொருத்தருடைய இருதயத்துல ஒரு எண்ணம், ஆண்டவர் என்னை உயர்த்தணும். நான் போன வருஷம் ஒரு ஸ்டேட்டஸ்ல இருந்தேன்னா இந்த வருஷம் அதை காட்டிலும் மல்டிப்ளிகேஷனா இன்னொரு விதமா அதிகமான ஆசீர்வதிக்கப்படணும், இன்னொரு விதமா அதிகமான ப்ரொமோஷனை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் மேன்மையை நோக்கித்தான் நம்ம ஓடிக்கொண்டிருப்போம். ஹல்லேலூயா. நம்ம குடும்பத்திலையும் நம்ம மேன்மைகளை தேடுவோம், நம்முடைய வேலை ஸ்தலத்திலையும் மேன்மைகளை தேடுவோம், நம்முடைய ஊழியத்திலையும் நம்ம மேன்கள் மேன்மைகளை தேடுவோம். நமக்குண்டான எல்லா எல்லைகளிலையும் நம்முடைய வாஞ்சை என்னன்னா, நான் மேன்மை அடைய வேண்டும். ஹல்லேலூயா. ஆனால் மேன்மை அடைகிறது இது யார் கையில் இருக்குன்னா, நம்ம கைகளில் இல்லை, கர்த்தருடைய கரங்களிலே இருக்கும். ஹல்லேலூயா. அதற்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை காண்பிக்கிறேன், எடுத்து வாசிக்கலாம். ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை ஒருவர் வாசிக்க கேட்கலாம்.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய்.
கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். அப்போ இந்த இடத்துல ஆண்டவர் செய்கிற காரியம் தான் ஒரு மனுஷனை உயர்த்துகிறது, ஒரு மனுஷனை ஐ மீன் மேன்மைப்படுத்துகிறது. அது எல்லாம் யாருடைய கரத்துல இருக்குன்னா, எவரையும் மேன்மைப்படுத்துகிறது அவருடைய கரத்தினால் ஆகும். அப்போ ஒரு மனுஷன் ஆண்டவர் உயர்த்துறாருன்னா அது அவருடைய கரத்துல மட்டும்தான் இருக்கு, நாமே அந்த உயர்வை பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு ஆமென் சொல்ல கேட்கலாமா? இந்த இடத்துல கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். அந்த யோசுவா எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஆமென். ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க கேட்கலாம். ஒன்று யோசுவா, ஆமென், யோசுவா முதலாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன்.
சொன்னபடி உங்களுக்கு கொடுத்தேன்.
வனாந்தரமும் இந்த லீபனோனும் தொடங்கி ஐபிராத்து நதியான பெரிய பெரிய நதி மட்டுமுள்ள ஏத்தியரின் தேசம் அனைத்தும் சூரியன் அஸ்தமிக்கிற திசையான பெரிய சமுத்திரம் வரைக்கும் உங்கள் எல்லையாயிருக்கும்.
ம்
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
ஆ ஆறாவது வசனம் வாசிங்க.
பலங்கொண்டு திடமனதாயிரு. இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பலம் கொண்டு திடமனதாய் இரு. அப்போ என்ன அர்த்தம்? ஆண்டவர் மோசேயினுடைய நாட்களுக்கு பிற்பாடு யோசுவாவை தம்முடைய ஊழியத்திற்கென்று அழைக்கிறார். மோசே பெரிய பெரிய அற்புதங்களை செய்தவர். அவர் செங்கோலை அவர் கோலை நீட்டுகிறார், கடல் பிளக்குது. அவர் கோலை நீட்டுகிறார், பாறையிலிருந்து தண்ணீர் வருது. அவர் தன்னுடைய கோலை நீட்டுகிறார், அது சர்ப்பமாய் மாறுகிறது. அப்பேற்பட்ட பெரிய பெரிய காரியத்தை மோசே பண்ணிட்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட மோசே அவர் மரித்து போயிட்டார். மோசேக்கு பிற்பாடு இஸ்ரவேல் ஜனங்களை ஏறத்தாழ பதினைந்து லட்சம் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துகிறதற்கு ஒரு லீடர் தேவை. அப்போ ஆண்டவருடைய பார்வையிலே ஐ மீன் ஒரு மனிதன் படுகிறான். அந்த மனிதனுடைய பெயர் தான் யோசுவா. ஹல்லேலூயா. அந்த யோசுவா எப்படிப்பட்டவன்? மோசேயை போல ஒரு மனுஷனான்னு பார்த்தனா இல்ல. மோசே வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் ஃபெலோ. ஆனா இந்த யோசுவா எப்படிப்பட்டவர்னா அவர் பயத்தோடு கூட ஒவ்வொரு நாளும் நடுக்கத்தோடும் கலக்கத்தோடு கூட தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனுஷன். ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
நான் உனக்கு கட்டளையிடவில்லையா?
நான் உனக்கு கட்டளையிடவில்லையா?
பலங்கொண்டு திடமனதாயிரு.
பலம் கொண்டு திடமனதாயிரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆல்ரெடி ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறார்? யோசுவாவிற்கு ஒரு கட்டளை கொடுத்திருக்கிறார். யோசுவா, இந்த ஜனங்களை நீ தான் வழி நடத்தணும் அப்படின்னு யோசுவா கிட்ட ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறார்? சொல்லியிருக்கிறார். யோசுவா என்ன பண்ணியாச்சு? சொல்லிட்டு அந்த வார்த்தையை அப்படியே வாங்கிட்டு, ஐயோ இந்த ஜனங்களெல்லாம் வழி நடத்த வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய வாழ்க்கையை அவர் ஓட்டிக்கிட்டு இருக்கிறார். திடீர்னு இன்னொரு நாள் ஆண்டவர் வந்து யோசுவா பார்த்து சொல்றார், நான் உனக்கு கட்டளை இடவில்லையா? எப்படி சொல்றார்? பலம் கொண்டு திடமனதாய் இரு.
திடமனதா
அடுத்து திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னுடனே கூட இருக்கிறேன்.
திகையாதே, கல நீ போகும் இடமெல்லாம் உன்னோடு
அப்போ ஆண்டவர் இந்த யோசுவாவின் இடத்துல எதை பார்க்கிறார்னா, முதல்ல அவன் திகைத்து நிற்கிறான், ரெண்டாவது அவன் கலங்கி போய் நிற்கிறான். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார் யோசுவா மூணு ஏழுல, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன். அல்லேலூயா. ஆமென். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனது அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து திகைத்து போய் நின்று கொண்டிருக்கிற சூழ்நிலையோடு கூட இருக்கலாம், கலங்கி கொண்டிருக்கிற சூழ்நிலையோடு கூட இருக்கலாம். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில மேன்மைப்படுத்துகிற நாட்களை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் சொல்றார், நான் உன்னை மேன்மைப்படுத்திடுவேன், அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை நான் மேன்மைப்படுத்திடுவேன். அப்போ ஆண்டவர் ஒரு மனுஷனை சும்மா ஆசீர்வதிக்கிறது இல்ல, அந்த மனிதனுடைய குணநல பண்புகளை பார்த்துட்டு தான் கர்த்தர் அவனை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அந்த மனுஷன் ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறானா, அந்த மனுஷனுடைய ஐ மீன் குணம் பண்புகள் எல்லாம் கர்த்தருக்கு பிரியமா இருக்கா அப்படின்னு எல்லாவற்றையும் பார்த்துட்டு தான் கர்த்தர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு நம்ம நினைக்க கூடாது, ஐ மீன் கர்த்தருடைய சமூகத்திற்கு வந்த உடனே அவர் ஆசீர்வதித்துருவார். இல்ல, ஆண்டவர் நம்மை சோதிப்பார். யோபு சொல்லுகிறார், அவர் சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். அந்த சோதிக்கிற நேரம் வரைக்கும் நமக்கு காத்திருக்க வேண்டியதான ஒரு சூழ்நிலை. அப்போ ஆண்டவர் ஒவ்வொரு மனுஷனையும் சோதிப்பார். அதே போல இந்த யோ இந்த யோசுவாவை ஆண்டவர் சோதித்தார். சோதித்ததற்கு பிற்பாடு தான் அப்பேற்பட்ட திரள் கூட்ட ஜனங்களை அவருக்கு கொடுத்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி சோதித்ததற்கு பிற்பாடு ஆண்டவர் சொன்னார், இன்றைக்கு நான் அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஆமென். அப்போ ஆண்டவர் யோசுவாவினிடத்திலே கண்ட ஒரு மூன்று காரியங்களை குறித்து இந்த நாளிலே நம்ம பார்க்க போகிறோம். நீங்களும் நானும் மேன்மை அடையணும்னு ஆசைப்படுறோம். அப்போ அந்த மூன்றே மூன்று காரியம் நம்முடைய வாழ்க்கையில காணப்பட்டுச்சுன்னா நம்மை கர்த்தர் இந்த மாதத்திலே உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். அல்லேலூயா. அதற்கு ஆதாரமா எடுத்து வாசிக்கலாம். யோசுவா மூன்றாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
அதிகாலமே யோசுவா எழுந்திருந்த பின்பு
அதிகாலமே யோசுவா எழுந்திருந்த பின்பு ம்
அவனும் இஸ்ரவேல் புத்திரர் அனைவரும் சித்தீமிலிருந்து பிரயாணம் பண்ணி யோர்தான் மட்டும் வந்து அதை கடந்து போகும் முன்னே அங்கே ராத்தங்கினார்கள்.
அனைவரும் பிரயாணம் பண்ணி ம் ராத்தங்கினார்கள். இந்த வசனத்துடைய முற்பகுதி இப்படியாய் சொல்லுது, அவன் அதிகாலமே எழும்பி. அப்ப யோசுவா முதல்ல எப்படிப்பட்ட ஒரு மனுஷனா இருக்கிறான்னா, அவன் அதிகாலையில எழும்புகிற ஒரு மனுஷனா இருக்கிறான். இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். யோசுவா ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை ஒரு ஒரு வாசிக்க கேட்கலாம்.
யோசுவா அதிகாலமே எழுந்திருந்தான்.
யோசுவா அதிகாலமே எழுந்திருந்தான்,
ஆசாரியர்கள் கர்த்தரின் பெட்டியை சுமந்து கொண்டு போனார்கள்.
சுமந்து கொண்டு போனார்கள். இந்த ரெண்டு வசனத்திலையும் நம்ம பார்க்கிறோம், யோசுவா அதிகாலமே எழுந்திருந்தான். அவன் அதிகாலையில எழும்பி ஆசாரியர்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு போகிறதற்கு இவன் ஒரு காரணமா இருக்கிறான். இன்னைக்கு இந்த உலக பிரகாரமா ஒரு மனுஷன் நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு சூழ்நிலைக்கு போகிறான்னா அந்த மனுஷனுடைய ஐ மீன் வாழ்க்கையை கொஞ்சம் பார்த்தோம்னா அவன் காலையில எழும்புகிற ஒரு பழக்கத்தை உடையவனாக இருப்பான். ஹல்லேலூயா. காலையில ஐ மீன் நேரத்தோடு கூட எழும்பி ஐ மீன் கர்த்தருடைய சமூகத்துல ஐ மீன் யார் யாரெல்லாம் தரித்து நிற்கிறார்களோ கர்த்தர் அவர்களை மேன்மைப்படுத்துவார். இந்த இடத்துல யோசுவாவை ஆண்டவர் மேன்மைப்படுத்துகிறதற்கு மிக பிரதானமான காரியம், அவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான்? காலையிலே கர்த்தருடைய சமூகத்திற்கு போய் நிற்கிறவனா இருக்கிறான். ஹல்லேலூயா. அவன் அதிகாலமே எழும்புறானா, அதிகாலமே எழும்பி ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை தூக்குகிறதான அந்த வேளையிலே அவன் அந்த இடத்துல நின்று அந்த காரியங்களை அவன் செய்து கொண்டிருக்கிறான். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்தணும்னு, நம்ம ஆசீர்வ ஆசீர்வதிக்கப்படணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆண்டவர் நம்மை உயர்த்தணும்னு நினைக்கிறோம். அப்போ முதல்ல யோசுவாவுடைய இருதயத்துல காணப்பட்ட அந்த காரியம் காலையிலே எழும்ப வேண்டியதான ஒரு நன்மை. ஹல்லேலூயா. பக்கத்துல கைகளை பிடித்து சொல்லுங்க, அதிகாலையிலே கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை கண்டடைவார்கள். அல்லேலூயா. சரி, இன்னொரு வசனத்தை சங்கீதத்துல வாசிக்கலாம். நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
தேவன் அதன் நடுவில் இருக்கிறார்,
தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது.
அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார்.
அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். அல்லேலூயா. ஆமா, முதல்ல காலையில எழும்பணும். அல்லேலூயா. அப்போ காலையில எழும்ப வேண்டியது மிக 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 ஒரு கிறிஸ்துவனுக்கு முக்கியமான ஒரு காரியம். அப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் அதிகாலமே எழும்பி நம்ம நிற்கும் பொழுது வசனம் சொல்லுகிறது, அதிகாலையில் தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். அப்போ நமக்கு அநேக சகாயம் ஒவ்வொரு நாளும் தேவை. ஒவ்வொரு நாளும் நமக்கு உதவிகள் தேவை. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய கரம் நம்மோடு இருக்கணும்னா நீங்களும் நானும் காலையில யோசுவாவை போல எழும்பி ஆண்டவருடைய சமூகத்திற்கு வந்துடணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஆமென். இப்போ நிறைய பேர் இப்போ ஒரு கேள்வி கேட்கிறாங்க, என்னன்னா காலையில அஞ்சு மணிக்கு எழும்பி ஜெபிச்சாதான் ஆண்டவர் பதில் கொடுப்பாரா? ஒரு எட்டு மணிக்கெல்லாம் எழும்பி ஜெபிச்சாலாம் கர்த்தர் பதில் தர மாட்டாரா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. உங்களுக்கு நான் ஒரு உங்களுக்கு புரியுறது போல ஒரு காரியத்தை நான் சொல்றேன். நீங்க சூரியனெல்லாம் பார்த்துருப்பீங்க. காலையில அஞ்சு மணிக்கு நீங்க சூரியனை, ஆறு மணிக்கெல்லாம் நீங்க சூரியனை பாக்குறீங்கன்னா அதனுடைய குளிர்ச்சியை உங்களால ஃபீல் பண்ண முடியும். அந்த கூ அந்த சூரியன் வந்து ரொம்ப ஒரு சூடான ஒரு ஒரு காரியம்தான். ஆனா அந்த காலையில நீங்க எழும்பி பார்க்கும்போது ஒரு மன ரம்மியமான சூழ்நிலைகளை என்ன செய்ய முடியும், நம்ம அதை பார்க்க முடியும். அதே சூரியனை ஒரு பதினொன்னு பன்னெண்டு மணிக்கு நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
பார்க்க முடியாது.
எப்படிமா இருக்கும்? நல்லா இன்னொரு முறை சொல்லுங்க. ஆமா, கண்ணே இருட்டாயிரும். ஸ்தோத்திரம். யோசித்து பாருங்க, ஆண்டவர் நம்ம எப்ப வேணாலும் தேடலாம். காலையில தேடலாம், மதியம், ராத்திரி எப்ப வேணாலும் தேடலாம். ஆனா ஆண்டவர் நமக்கு சகாயம் பண்ணுகிறதற்காக ஒரு நேரத்தை குறித்திருக்கிறார். அந்த நேரம் தான் கர்த்தரை கண்டடையத்தக்கதான ஒரு நேரம் தான் அதிகாலை நேரம். அந்த அதிகாலை நேரத்துல தான் ஆதாம் ஏவாளோடு கூட கர்த்தர் குளிர்ந்த நேரத்திலே அவர் தோட்டத்தின் மத்தியிலே உலாவினார். இன்றைக்கு கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்தணும்னா கர்த்தரை நம்ம காலையிலே என்ன செய்யணுமாம்? தரிசிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள், ஐ மீன் நம்ம மேன்மைப்படணும்னா காலையில இருட்டோடு எழும்பி ஆண்டவருடைய சமூகத்திலே நம்பர் ஒன் காத்திருக்கணும். நம்பர் டூ, இன்னொரு காரியத்தை எடுத்து வாசிக்கலாம். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை ஒருவர் வாசிக்க நாம் யாவரும் கேட்கலாம்.
ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல
ஒருவன் தன்னுடைய சிநேகிதனோடு கூட பேசுவது போல
கர்த்தர் மோசேயோடே முகமுகமாய் பேசினார்.
கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார்.
பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான்.
ம்
நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன்
மோசேயினுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன்
ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான்.
ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். அப்போ யோசித்து பாருங்களேன், ஆண்டவர் ஒரு மனுஷனை உயர்த்துறாருன்னா அந்த மனுஷனுக்குள்ள ஆண்டவருக்கு பிரியமான காரியங்கள் கண்டிப்பா இருந்திருக்கணும். இந்த இடத்துல மோசே அவர் மலைக்கு மேல நாற்பது நாள் ஆண்டவருடைய சமூகத்திற்கு காத்திருக்க கடந்து சென்றுட்டார். நாற்பது நாள் ஆண்டவருடைய சமூகத்துல மோசே காத்திருக்கிறார். அப்போ காத்திருக்கிற நேரத்துல இந்த ஆசரிப்பு கூடாரத்துல ஆசரிப்பு கூடாரத்துல செய்ய வேண்டிய ஊழியத்தை ஒரு நபர் செய்தாகணும். இந்த இடத்துல யார் அந்த அந்த ஊழியத்தை செய்கிறான்னா மோசே அந்த இடத்துல போயிட்டார். போயிட்டு ஆண்டவரை முகமுகமாய் தரிசிக்கிற அந்த காரியத்தை மோசே பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஆனா யோசுவா அவன் ஒரு வாலிபன் தான். அந்த வாலிபன் என்ன செய்யறான்னா ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு ஆலயத்தை விட்டு நீங்காமல் இருந்தானாம். ஹல்லேலூயா. இன்னைக்கு வாலிபர்களை குறித்து யோசித்து பாருங்க. இந்த காலத்துல வாலிபர்கள் அவங்க என்னென்ன காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க, மனம் போன போக்குல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க நினைச்சா சினிமா தியேட்டருக்கு போறாங்க, அங்க போறாங்க, இங்க போறாங்க. ஆனா இந்த இடத்துல இருக்கிறதான இந்த வாலிபன், இந்த யோசுவா, அவன் ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு நீங்காமல் இருந்தான். அந்த வசனத்தை மறுபடியும் வாசிக்க எல்லாரும் கவனமாய் கேட்கலாமா?
நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும்
நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும்
அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன்
பணிவிடைக்காரனாகிய வாலிபன்
ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான்.
ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். ஆண்டவர் பார்த்தார், இந்த வாலிப பருவத்துல யார் யாரோ எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையோ வாழ்றாங்க, ஆனா நீ ஆசாரிப்பு கூடாரத்தை என்னுடைய ஆலயத்தை விட்டு பிரியாமல் இரவும் பகலும் என்னுடைய சமூகத்துல நீ காத்திருக்கிறல்ல, உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை மேன்மைப்படுத்தணும்னா முதல்ல ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு நம்ம பிரியாமல் இருக்கணும். ஹல்லேலூயா, ஆமென். ஒரு சில நேரத்துல நமக்கு ஜெபத்திற்கு பதில் வரலைன்னா ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு நம்ம பிரிந்து போயிருவோம். ஒரு சில நேரத்துல நம்மளுடைய ஆமென் ஜெபத்திற்கு பதில் வரலைன்னா இந்த வேதத்தை நான் பதில் வர வரைக்கும் படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுகிற வாலிபர்கள் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. என்னுடைய ஜெபத்திற்கு பதில் வரலைன்னா நான் சர்ச்சுக்கு போக மாட்டேன், என் ஜெபத்துக்கு பதில் வரலைன்னா நான் முழங்கால் படியிட மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய மாம்சத்தின் பிரகாரமாய் வைராகியம் பாராட்டுகிற எத்தனையோ வாலிப பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஆனா இந்த வாலிபன் மாத்திரம் ஏறத்தாழ ஆறு லட்ச யுத்த புருஷர்கள் இருக்கிறாங்க, வாலிபர்கள் இஸ்ரவேல்ல இருக்கிறாங்க. அந்த ஆறு லட்சத்துல ஒரே ஒரு வாலிபன் தான் எங்க இருக்கிறானா, ஆலயத்துல இருக்கிறான். ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் அந்த ஆறு லட்சம் மக்களையும் பார்த்திருப்பார், ஆறு லட்சம் வாலிபர்களையும் பார்த்திருப்பார். பார்த்துட்டு அந்த ஆறு லட்சத்துல இவனைத்தான் எனக்கு வேணும்னு அவர் சூஸ் பண்ணிட்டார். ஹல்லேலூயா. இன்னைக்கு எந்த ஒரு பிள்ளை ஆண்டவருடைய ஆலயத்துல தங்கி தாபரிக்கிறானோ, எந்த ஒரு கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய ஆலயத்திலே ஆமீன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாது இருக்கிறாங்களோ அவங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் அவருடைய ஆலயத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் அவர் கண்ணோக்கி பார்ப்பார். இந்த ஆலயத்துல உண்மையா யார் யாரெல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிறாங்களோ, உண்மையா யார் யாரெல்லாம் கர்த்தருடைய பாதத்தை இருக்க படித்துக் கொள்ளுகிறார்களோ, பிடித்துக் கொள்ளுகிறார்களோ, அவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்து அழகு பார்க்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. முதலாவது இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கிறதான அந்த யோசுவா எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்றான்னா, அவன் அதிகாலமே எழும்புகிறான். காலையிலே எழும்பி கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறான். நம்முடைய வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு பரிசுத்தவான்களை குறித்து நம்ம பார்க்கிறோம்னா, தாவீது காலையிலே எழும்பிடுவார். ஐ மீன் சாமுவேல் காலையிலே எழும்பிடுவார். ஒவ்வொரு பரிசுத்தவான்கள் ஆண்டவர் ஆசீர்வதித்த ஒவ்வொருத்தரையும் பார்த்தோம்னா அவங்களுடைய விழிப்பு எப்போ இருக்கும்னா, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்பாகவே அவங்க விழித்திருவாங்க. ஹல்லேலூயா. அப்படி ஒரு விழிக்கிற ஒரு இருதயத்தை கொண்ட ஒவ்வொருத்தரையும் தான் ஆண்டவர் என்ன பண்ணுவார், அவர் மேன்மைப்படுத்தி கொண்டே இருப்பார். ஒரு ஆமென் சொல்ல கேட்கலாமா? நம்பர் ஒன், நம்ம காலையில எழும்பி ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கணும். நம்பர் டூ, ஆசாரிப்பு கூடாரத்திலிருந்து பிரியாமல் இருக்கணும். இன்னொரு சம்பவத்தை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன், எடுத்து வாசிக்கலாம். எண்ணாகமம் பதிமூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம்.
நிலம் எப்படிப்பட்டது,
நிலம் எப்படிப்பட்டது
அது வளர்ப்பமானதோ இளப்பமானதோ என்றும், அதில் விருட்சங்கள் உண்டோ இல்லையோ என்றும் பாருங்கள்.
என்றும் என்றும் பாருங்கள்.
தைரியம் கொண்டிருந்து தேசத்தின் கனிகளிலே சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்றான்.
ம் ம்
அக்காலம் திராட்சை செடி முதற் பழம் பழுக்கிற காலமாயிருந்தது.
ஆமென், ஹல்லேலூயா. இந்த இடத்துல ஐ மீன் மோசே ஒரு கட்டளை கொடுக்கிறார். அது என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு பன்னிரண்டு பேரை ஆண்டவர் மோசே தெரிந்து கொள்ளுகிறார். தெரிந்துட்டு கானான் தேசத்திற்கு அவர் அனுப்புகிறார். கானான் தேசத்திற்கு அனுப்பிட்டு, இந்த தேசம் எப்படிப்பட்ட தேசம், இந்த தேசத்தை நம்ம சுதந்திரிச்சு கொள்ளுகிறதுக்கு என்னென்ன பண்ணணும், என்னென்ன செய்தால் அந்த தேசத்தை சுதந்திரிச்சு கொள்ளலாம், அந்த தேசத்துல இருக்கிற மக்கள்லாம் எப்படிப்பட்டவங்க, அந்த தேசத்துல இருக்கிற நலன்கள்லாம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கிறதற்காக, உளவு பார்க்கிறதுக்காக ஆண்டவர் ஒரு டீம் அனுப்புறார். அப்படி அனுப்பிட்டு வர அந்த டீம்ல இருந்து ரெண்டு தரப்பினர் இப்படியாய் பேசுறாங்க. அதுல முதலாவது ஒருத்தர் சொல்ற வார்த்தையை கேட்கலாம். பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி மூன்று வாசிக்க கேட்கலாம்.
அங்கே ராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய ராட்சதரையும் கண்டோம்.
ராட்சதரையும் கண்டோம்,
நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல் இருந்தோம்,
நாங்கள் எங்களுடைய பார்வைக்கு நாங்கள் வெட்டுக்கிளியை போல இருக்கிறோம்,
அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி,
அவங்களுடைய பார்வைக்கு நாங்க அப்படியே தான் இருந்தோம் என்று சொல்லி. இருக்குமா நான் நிப்பாட்டுங்க, நான் சொல்லும்போது வாசிங்க. இந்த இடத்துல அவங்க அந்த இடத்துல வேவு பார்த்துட்டு வந்துட்டாங்க, உளவு பார்த்துட்டு வந்துட்டு மோசே கிட்ட நிக்கிறாங்க. நின்றுட்டு சொல்றாங்க, அந்த பகுதியில நிறைய ராட்சதர்கள் போல மனிதர்கள் இருக்கிறாங்க, அவர்களுடைய பார்வைக்கு நாங்க வெட்டுக்கிளியை போல இருக்கிறோம், எங்க பார்வைக்கும் நாங்க எப்படிதான் இருக்கிறோம், அவங்களுக்கு முன்னாடி வெட்டுக்கிளியை போலதான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் எப்படியாய் சொல்றாங்க. அடுத்த வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். முப்பத்தி மூன்று, அடுத்த வசனம் முப்பத்தி நான்கு, ஆ முப்பத்தி மூணு கண்டினியூஷன் வாசிங்க.
அப்படி அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி, இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தி பரம்பச் செய்தார்கள்.
துர்ச்செய்தியை பரம்ப செய்தார்கள். இப்போ ஒரு டீம் போறாங்க. அந்த டீம் என்ன என்ன காரியத்தை பார்க்கறாங்கன்னா, அந்த தேசம் பாலும் தேனும் ஓடுகிற தேசம்னு அவங்க வந்து சொல்றாங்க. அந்த தேசத்துல நல்ல நல்ல ஆசீர்வாதங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அந்த தேசத்தை சுதந்திரிச்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு தகுதி இல்லை, நம்மளுக்கு பலன் இல்லை, நம்மளால முடியாது அப்படின்னு அந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தியை பரப்புறார்களாம். ஆனா அவர்களோடு கூட யோசுவாவும் காலேப்பும் போறாங்க. அவர்கள் எப்பேற்பட்ட ஒரு செய்தியை பரப்புறாங்க பாருங்களேன். பதினான்காவது அதிகாரம் ஆறுல இருந்து எட்டு வாசிக்க கேட்கலாம்.
தேசத்தை சுற்றி பார்த்து பார்த்தவர்களில் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையையும் நோக்கி, நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம்.
ம் மகா நல்ல தேசம்.
கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார்.
ம் ஆமென், ஹல்லேலூயா.
கர்த்தர் நம்மில் பிரியமா இருந்தால் பாலும் தேனும் ஓடுகிற இந்த கானான் தேசத்தை நமக்கு கொடுப்பார். இந்த இடத்துல ரெண்டு பேர் அந்த தேசத்தை, ரெண்டு தரப்பினர் அந்த தேசத்தை ஐ மீன் பார்க்கறதுக்காக போறாங்க. எப்படிப்பட்ட தேசம்னு. அதுல ஒருத்தங்க வந்து சொல்றாங்க, இந்த தேசத்தை நம்மளால சுதந்திரிச்சு கொள்ளவே முடியாது. ஏன்னா அந்த தேசத்துல இருக்கவங்களாம் எப்படிப்பட்டவங்க, ராட்சதர்களா இருக்கிறாங்க. அவங்களுடைய கைகளுக்கு நம்மள எப்படி இருப்போம், வெட்டி கிளிகளை போல இருப்போம். அவர்களுக்கு முன்னாடி நம்மளால நிக்க முடியாது. நம்ம திரும்பவும் எங்க போயிடலாம், எகிப்துக்கே போயிடலாம்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தையும் அந்த இடத்துல உண்டு பண்றாங்க. ஒரு தலைவனை உண்டு பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. ஆனா யோசி யோசுவாவும் காலேப்பும் என்ன பண்றாங்கன்னா, அந்த தேசம் நல்ல தேசம்தான், அந்த தேசத்துல பாலும் தேனும் ஓடுகிற தேசம், ஆனா கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருக்கிறாருன்னா இந்த தேசத்தை நமக்கு தந்து விடுவார். ஹல்லேலூயா. அவர் துர்ச்செய்தி பரப்புற இடத்துல அவர் நற்செய்தி பறக்கிற பரப்புற ஒரு மனுஷனாக இருந்தார். ஹல்லேலூயா. முதல்ல யோசுவா அதிகாலமே கர்த்தருடைய சமூகத்துல எழும்புகிற ஒரு மனுஷன். ரெண்டாவது ஐ மீன் அவன் எப்படிப்பட்டவனா, ஆண்டவருடைய ஆலயத்திலிருந்து பிரியாத ஒரு மனுஷன், ஆண்டவருடைய சமூகத்திலேயே காத்திருக்கிற ஒரு மனுஷன். மூன்றாவது, துர்ச்செய்தியை பரப்புகிற நேரத்திலையும் நற்செய்தியை பிடித்து கொள்ளுகிறதான ஒரு மனுஷன். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நம்ம வாழ்க்கையில நடக்கல, ஆனா நடக்கிறது போல ஒரு சூழ்நிலை வந்துட்டுன்னா நம்ம நிறைய துர்ச்செய்திகள் நம்முடைய வாய்களின் மூலியமா அறிக்கையிடுறோம். இது எனக்கு நடந்துருமோ, இந்த காரியம் நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, ஏதாவது ஒரு பலவீனம் நம்ம சரீரத்துல வந்துட்டுன்னா ஒருவேளை அப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ, எனக்கு அந்த ஆயிருமோ, இப்படி ஆயிருமோன்னு சொல்லிட்டு நிறைய காரியங்கள் என்ன பண்றோம், நம்ம சொல்லி கொண்டு இருக்கிறோம். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்ம யோசிக்கணும், கர்த்தர் எனக்கு பெலனாய் இருக்கிறார். சங்கீதம் பதினெட்டு ஒன்னு ரெண்டுல அப்படிதான் சொல்லப்படுகிறது. தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு பெலனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் குறித்த நேரத்திற்கு முன்னாடி எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற ஒரு வைராகியத்தை நம்முடைய இருதயத்திற்குள்ள நம்ம கொள்ளணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். நிறைய பேர் நெகட்டிவான வார்த்தைகளை பேசி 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 தன்னுடைய வாழ்க்கையில நிறைய நெகட்டிவான காரியங்களை சம்பாதித்துக் கொள்றாங்க. வசனம் சொல்லுது, உன் இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். அப்ப இருதயத்துல என்ன இருக்கோ அதுதான் வாயில பேசும். இருதயத்துல நெகட்டிவான துர்ச்செய்தியும் துர்ச்சிந்தனையும் இருந்துச்சுன்னா அதுதான் நம்முடைய வாயின் மூலியமா வெளியில வரும். இந்த இடத்துல யோசுவாவுடைய நண்பர்கள் எல்லோரும் துர்ச்செய்தியை பரப்பினாங்க. ஆனா யோசுவா அவன் நல்ல செய்தியை பரப்பினான். ஹல்லேலூயா. அப்போ நல்ல செய்தியை பரப்புகிற யோசுவாவினிடத்திலே ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். அதிகாலையில் எழும்பினுடைய சமூகத்தில் காத்திருக்கிற உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஆண்டவருடைய ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாது இருக்கிற யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துவேன். அல்லேலூயா. பக்கத்துல கைகளை பிடித்து சொல்லுங்க, கர்த்தர் இன்றைக்கு உங்களை மேன்மைப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார். இப்ப நம்ம ஜெபிக்க போகிற ஏசப்பா, என்னை நீங்க மேன்மைப்படுத்துங்கப்பா. ஒருவேளை ஐ மீன் உங்களுடைய பிஸ்னஸ்லயோ உங்களுடைய வேலை ஸ்தலத்துலயோ நீங்க ரொம்ப தாழ்ந்து இருக்கிறீங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு வருத்தப்படுகிற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறீங்களா? ஆண்டவர் இடத்துல கேட்க போற ஏசப்பா என்ன மேன்மைப்படுத்துங்கப்பா. இருக்கிற இடத்துல நம்ம எழும்பி நிற்கலாமா?